வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கரும்பு படத்தை போடுறது இல்லைங்க பொங்கல். வயல்காட்டில் கரும்பை வெட்டி அதோட சோகையை உரித்து பல்லால் கடித்து அந்த சாறு தொண்டையில் இறங்குமே, அந்த ருசி தான் பொங்கல். இன்றைக்கி நாம் நாகரிகங்கிற பேரில் எவ்வளவோ முன்னேறிட்டோம். ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்தா நாம் தொலைச்ச பொக்கிஷங்கள் ஏராளம். அந்த பழைய நினைவுகளுக்குள்ள ஒரு நிமிஷம் போயிட்டு வருவோம் வாங்க. அப்போவெல்லாம் போகி வந்தால் வீடே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொண்டாட்டம் தொடங்கிடும். போகி அன்னைக்கு விடியற்காலையிலேயே எழுந்து வீட்டில் இருக்கிற ஒட்டடையெல்லாம் அடித்து மூளை முடுக்கெல்லாம் சுத்தம் செய்வோம். அப்போல்லாம் இப்போ மாதிரி பெயிண்ட் கிடையாது. சுவத்தில் வெள்ளை அடித்து கீழே வரிசையில் மட்டும் சிகப்பு நிற காவி பூசுவோம். அதுவே ஒரு தனி திருவிழா மாதிரி தான் இருக்கும். வாசலில் பெருசாக மாக்கோலம் போட்டு அதுக்கு மேலே செம்மண்ணிட்டு பார்க்கும்போது அந்த வீடே ஒரு கோயில் மாதிரி ஜொலிக்கும். மறுநாள் தைப்பொங்கல். விடிய காலையிலேயே பனி பெய்கிற அந்த நேரத்துலையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஆற்றுலையோ அல்லது கிணத்தடியிலையோ குளிச்சுட்டு வந்து புது துணி உடுத்தி நிற்போம். அப்போவெல்லாம் கேஸ் அடுப்பு கிடையாது. வாசலில் விறகடுப்பு கூட்டி மண்பானையில் மஞ்சள் கொத்து கட்டி ஒலையேற்றுவோம். அந்த விறகு புகையில் கண் எரிஞ்சாலும் பானையில் பால் நுரைச்சி வரும்போது குடும்பமே ஒன்றா சேர்ந்து பொங்கலோ பொங்கல்னு முழக்கமிடுவோமே, அந்த சத்தம் இன்னைக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிற ப்ரெஷர் குக்கர் விசில் சத்தத்தில் காணாமல் போயிடுச்சு. பொங்கல் தயாரானதும் அதை அப்படியே ஒரு வாழை இலையில வச்சு கரும்பு, மஞ்சள் கொலை, வாழைப்பழம் எல்லாத்தையும் படைச்சி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுவோம். அதுக்கப்புறம் நேராக ஊரில் இருக்கிற கோயிலுக்கு கிளம்புவோம். அங்கே ஊரே கூடி நிற்கும். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரித்து பொங்கல் பொங்கிருச்சான்னு விசாரிக்கிற அந்த அன்பான பேச்சு இன்னைக்கு இருக்கிற வாட்ஸ்அப் மெசேஜில் கிடைக்காதுங்க. தைப்பொங்கல் சூரியனுக்குன்னா மறுநாள் வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் நமக்காகவே வாழ்நாள் முழுக்க உழைக்கிற அந்த வாயில்லா ஜீவன்களை கொண்டாடக்கூடிய நாள் தான். அன்னைக்கு காலையிலே விடியறதுக்கு முன்னாடியே வீடே சுறுசுறுப்பாயிடும். மாடுகளை அழைச்சிட்டு ஆற்றுக்கு போய் அதை தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. மாடுகள் தண்ணியில் நின்று தலையாட்டும்போது அந்த சலங்கு சத்தம் ஊர் முழுக்க கேட்கும். குளிப்பாட்டிட்டு வந்த மாடுகளுக்கு பொட்டு வச்சு கொம்புகளுக்கு வர்ணம் பூசுவாங்க. அந்த வர்ணம் பூசின கொம்புகளில் குங்குமம் வைக்கும்போது மாடு அப்படியே ஒரு மகாலட்சுமி மாதிரி ஜொலிக்கும். கழுத்தில் புது துணி கட்டி மணி மாலையையும் சலங்கையையும் மாட்டி விடும்போது அந்த மாடு பெருமையாக நிற்கிற ஒரு கம்பீரம் இருக்கே, அது 1 கோடி ரூபா கொடுத்தாலும் வராது.
மாட்டு தொழுவத்தில் பட்டி பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் ரெடியானதும் தட்டில் வச்சு கற்பூர ஆரத்தி காட்டி அந்த பொங்கலை உருண்டை பிடிச்சி மாடுகளுக்கு ஊட்டி விடுவோம். ஒரு வாய் பொங்கலை சாப்பிட்டுட்டு அந்த மாடு நம்ம முகத்தை பார்க்கும் பாருங்க, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு பார்க்கிற மாதிரி இருக்கும் அந்த பார்வை. நன்றின்னு அது சொல்லாமலேயே நமக்கு அந்த அர்த்தம் புரிஞ்சிடும். அந்த காலத்தில் மாடுங்கிறது வெறும் மிருகம் இல்லைங்க, அது குடும்பத்தில் ஒருத்தர். மாடு கன்று போட்டால் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்த மாதிரி கொண்டாடுவோம். வயலில் உழும்போது அதுக்கு ஒரு சின்ன காயம் பட்டால் கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு இறங்காது. இன்றைக்கி நாம் டிராக்டரில் உழலாம், ஆனால் அந்த மாடுகளோட நம்ம மனசு ஒட்டி இருந்த அந்த ஈரம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. மாட்டு பொங்கல்னுங்கிறது வெறும் சடங்கு மட்டும் இல்லை, நமக்கு சோறு போட தன்னையே அர்ப்பணிக்கிற ஒரு உயிருக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு. இன்றைக்கி நாம் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். தட்டில் பொங்கல் இருக்குது, ஆனால் அதை சுற்றி உட்கார்ந்து பேச நம்மக்கிட்ட உறவுகள் இல்லை. கையில் விலை உயர்ந்த போன் இருக்குது, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் பொங்கல் பொங்கிருச்சான்னு கேட்குற அந்த பேச்சு துணை இல்லை. தொலைச்ச பொக்கிஷங்களை மறுபடியும் தேடி பிடிப்போம். இந்த வருஷம் பொங்கலை வெறும் சடங்காக இல்லாமல் மனசார கொண்டாடுவோம். இயற்கையையும் உழவனையும் நம்மோடு வாழும் விலங்குகளையும் நேசிப்போம். இந்த காலத்து அவசர ஓட்டத்தில் நாம் எத்தனையோ விஷயங்களை மறந்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ மூலமாக அந்த பழைய பொங்கல் நினைவுகள் உங்கள் மனசுக்கு நெருக்கமாக இருந்திருந்தா, அந்த நினைவுகள் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து போயிருந்தா, மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் வீட்டு பொங்கல் நினைவுகளையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. உழவுக்கும் நம் பண்பாட்டுக்கும் மதிப்பளிப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.